நான் இன்னைக்கு எதுவும் ஆக்சுவலாக எதுவும் பேச வேணான்னு தான் நினைச்சேன் பட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நான் பேசலனா அது அவ்வளோ கரெக்டா இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு அதான் அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க எஸ் நீட் நீட்டை பற்றி தான் இந்த நீட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னன்னா ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது நீங்கள் நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அப்புறம் அது பட்டியலில் அது சேர்த்தாங்க எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே பாடத்திட்டங்கள் ஒரே தேர்வு இது வந்து பேசிக்காவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன் ஒவ்வொரு மாட்ட மா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும் இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல நீங்க பாத்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள் பல்வேறு பார்வைகள் டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது தான் என்னுடைய பார்வை டைவர்சிட்டி இஸ் அ ஸ்ட்ரென்த் இட் இஸ் நாட் எ வீக்னஸ் பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள் அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னன்னா இப்போ போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம் படித்தோம் இல்லையா அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கறது இந்த செய்திகள் மூலிமா நாம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விளக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன் சரி ஓகே இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலேருந்து மாநிலப்பட்டியலுக்கு கொண்டு வரணும் ஒருவேளை ஒருவேளை வேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும் இப்போ இப்போ இருக்கிற அந்த பொது பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்ன தான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் தான் இங்க என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்கில் எய்ம்ஸ் ஜிப்மர் பிஜிஐ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம் பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னன்னா இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க இது நடக்குமா உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக்கொண்டிருந்தது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாக இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும் மட்டும் இல்லாம கல்வியையும் மாநில பட்டியலுக்கு மாற்றம் சொல்லி விஜய் வலியுறுத்திருக்காரு வரவேற்கத்தக்கது கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ் ஆன் தலை எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம் அரசியலுக்கு வர்றாங்க மக்கள் முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை வைக்கட்டும் ஒன்றிய அரசு வரண்ணா ரெண்டாவது வரங்கண்ணா ஸோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும் உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டப்படுத்தி மாற்று கருத்து இருக்கு நீட்டினுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் காரணம் ஸ்டாட்டிஸ்டிக் நம்பர் நீட்ல யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்க எத்தனை பேர் போயிருக்காங்க நம்பர் பயிர் சொல்ல போறது இல்ல அதனால நாங்க வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் நீட்டை சப்போர்ட் பண்றோம் ஆதாரத்தின் அடிப்படையில் நீட் யாருக்கும் எதிரானது இல்லை என்பது இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒரு ஒரு ஆண்டும் கூட புருவாது இரண்டாயிரத்தி இந்த வருஷம் எடுத்துக்கங்க ஐம்பத்தி ஒன்பது சதவீத பாஸ் மார்க் ஹையஸ்ட் பாஸ் பர்சன்டேஜ் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இல்லைங்க எங்க பாருங்க டேட்டாவை பாருங்க நீட்டு வந்த பிறகு சரியில்லை ஓபிசி சமுதாயம் போல எஸ் சி எஸ்டி சமுதாயம் போல பிற்படுத்தப்பட்ட மக்கள் போகல பழங்குடியின மக்கள் போல கொண்டு வாங்க இல்லை அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை தங்களுடைய கருத்தை சொல்லும் முன்பு எப்பவுமே ஒரு சயின்டிபிக் பேசிஸ்ல ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அரசியல் நிலைத்திருக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நீட்டு எதிர்ப்பு அப்படியே வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு தெளிவாக இருக்கின்றோம் யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளட்டும் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு என்ன உணர்த்துது இந்த கட்சிகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றியங்கிற வார்த்தை வந்துச்சா இல்லை ஆனா இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா மோஸ்ட் வெல்கம் நோ ப்ராப்ளம் திமுக சார்ந்த அரசியலெல்லாம் கையெடுத்து கையில் எடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்திருக்கும் எங்களுக்கு அது சந்தோஷம் ஏன்னா எங்களுடைய இடத்துல நாங்கள் விளையாட போகிறோம் ஸோ விஜய் அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே அந்த கொள்கை முடிவை சார்ந்து போகிறாங்க போகிட்டு சந்தோஷம் திமுக அங்கேயே இருக்கட்டும் போட்டு சந்தோஷம் அதிமுகவும் அந்த பக்கம் இருக்கிறாங்க சந்தோஷம்னா எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாக நாங்கள் பாருங்கள் பெரும் தலைவர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மட்டும் தனித்திருக்கு அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் நான்கு முனை போட்டியாக வரும்பொழுது தமிழகத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ ஆயிரம் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுடைய தாக்கம் ஜனதா கட்சி தனித்திருக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசு எல்லா கட்சிகளும் நீட் எதிர்ப்பு எல்லா கட்சிகளும் இப்படியே எல்லா கட்சிகளுக்கும் இருமொழி கொள்கை எல்லா கட்சிகளும் அப்படி இருக்கட்டும் அவங்க இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் ஓட்டை பிரிச்சுக்கிட்டோம் விஜயவர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து திமுக சார்ந்த கொள்கையை அவர்கள் எடுக்க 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 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்பட்ட எங்களுடைய வாக்கு எங்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய மக்களுடைய எங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு அது ஆதரவா வந்துட்டு தான் இருக்கும் அரசியல் கட்சி தலைவராக நீங்க விஜயோட கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வரவேற்பு அரசியலுக்கு அது நல்லது அது எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு அது நல்லதுதான் ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா அது சரியில்லாத கருத்து என்று சொல்லுவேன் இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக் டேட்டாவை பார்த்து அவங்க சொன்னாங்கன்னா பேசினாங்கன்னா அண்ணா அண்ணா நான் கணிக்கல தீபாவளிக்கு டெட்ரா டெட்ரா பாட்டில் அண்ணா எங்க போய் முடியுன்னு தெரியல அண்ணே கடைசியில பாத்தீங்கன்னா அந்த வீதி வீட்டுக்கு மோடி ஐயா வந்து பை போட்டு தண்ணி ஊத்துறோம் இங்க நீ வீதி வீதிக்கு பை விட்டுருவாங்க அந்த பைப்பை திறந்து அப்படியே காலையில குடத்துல புடிச்சு குடிச்சிடுங்கன்னு